Welcome to A O channel. Hi friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரஸ்தாளி பூவில் வாழைப்பூ சட்னி பண்ண போகிறோங்க. இதாங்க ரஸ்தாளி பூ. ரஸ்தாளி பூவை பத்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. மேத்தோல்லாம் எடுத்துடலாங்க. இது மாதிரி எல்லா தோலையும் எடுத்துடலாங்க. வாழைப்பூ மேத்தோலை எடுத்தாச்சுங்க. வாழைப்பூ மேத்தோலை வந்துட்டு மடல்னு சொல்லுவாங்க. வாழைப்பூவில் தொப்புள் இருக்குங்க. தொப்புள் எடுக்கும்போது பிசு பிசுன்னு பிடிக்குங்க. அதனால நம்ம கையில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. வாழைப்பூ தொப்புள் இதுதாங்க. இந்த தொப்புளை எடுத்துடலாங்க. இது மாதிரி எல்லா பூலையும் எடுத்துக்கலாங்க. கீழே இருக்க மஞ்சள் பூவையும் எடுத்துருங்க. நாங்கள் எடுக்கிறோம், நீங்கள் எடுக்காமலும் இருக்கலாங்க. இது மாதிரி எல்லா பூலையும் எடுத்துக்கலாங்க. வாழைப்பூவை க்ளீன் பண்ணியாச்சுங்க. தொப்புள் பூவெல்லாம் எடுத்தாச்சுங்க. வாழைப்பூவை பறித்து போட்டுக்கலாங்க. இப்படி எல்லா பூவையும் பறித்து போட்டுக்கலாங்க. இதுதாங்க வாழைப்பூ மொட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சாப்பிட்லாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பவுலில் தண்ணி ஊற்றிக்கோங்க. வாழைப்பூவை தண்ணியில் போட்டு அலசிக்கலாங்க. அலசி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. மூணு நிமிஷத்தை தண்ணி கொதிச்சிருங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. அலசி வைத்த வாழைப்பூவை போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. பிளேட் போட்டு மூடிக்கலாங்க. அஞ்சு நிமிஷத்துல பூ நல்லா வெந்துருங்க. பிளேட் போட்டு மூடிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. மையா வடிகட்டி ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க வாழைப்பூவை. பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் சிறிதளவு ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுடலாம். கடுகு சிறிதளவு எடுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் சிறிதளவு போட்டுக்கலாங்க.
வதக்கி விடுங்க. வரமிளகாய் சிறிதளவு எடுத்துக்கோங்க. கார் தகுந்தபடி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு சிறிதளவு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிறிதளவு சீரகம் போட்டுக்கலாங்க. சிறிதளவு மிளகு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பழம் தக்காளி நறுக்கி வைத்த தக்காளி போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிறிதளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சீக்கிரமாக வணங்குறதுக்காக கல்லுப்பு சிறிதளவு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. தேங்காய் திரி வைத்த தேங்காய் போட்டுடலாங்க சிறிதளவு. நல்லா வணக்கி விடுங்க. தேங்காய் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. வேக வைத்த வாழைப்பூவை போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விடுங்க. வாழைப்பூ வதக்கியாச்சுங்க. கல்லுப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சிறிதளவு போட்டுக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கார சாரமான வாழைப்பூ சட்னி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ சட்னி சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வைட்டமின் ஏ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரத்த நாளங்கள் ஒட்டியுள்ள கொழுப்புகளை கரைத்து ரத்தத்தை சுத்தமாக்குங்க. சீதபேதியை கட்டுப்படுத்துங்க. சூட்டை தணிக்குங்க. வாய்ப்புண்லாம் வராமல் தடுக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.